அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை ரவையை வச்சு கல்யாண வீடுகளில் கிடைக்கக்கூடிய அந்த கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு முந்திரி திராட்சையை வறுத்து முதல்ல எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் கோதுமையை கழுவி குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டுக்கிறேன். அரை கிலோ கோதுமைக்கு நான் செய்ய போகிற கோதுமை ரவா. ஸோ தேவையான தண்ணி விட்டு விசில் விட்டு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ முந்திரி திராட்சை வறுத்தோம்ல, அதே நெய்யில் இன்னும் கொஞ்சம் நெய் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு லைலான் ஜவ்வரிசி போட்டுக்கிறேன். நீங்கள் சாதா ஜவ்வரிசியாக இருந்தால் தண்ணி கொதி வந்த பிறகு போடுங்க. இப்போ நெய்யில் வறுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்ச பிறகு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஹோல் கரம் மசாலா போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ வெந்நீர் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ஜவ்வரிசி கரையாமல் இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச கஞ்சிக்கு ரெடியாக இருக்குது ரவா கோதுமை. இப்போ ஓட்ஸ் அவுள் இருக்குல்ல, அது வந்து நான் ஒரு அரை பாக்கெட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ முந்திரி திராட்சை வறுத்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ வாங்க ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு தேவையான அளவு கொதிக்க வச்சாச்சு. இப்போ கொதித்த தண்ணியில் நம்ம வேக வச்சுருக்கோம்ல அந்த ரவா கோதுமை, அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்ச ஓட்ஸையும் சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். கிளறி விடுங்க. இது கூட நான் ஒரு லிட்ரு பால் ஊற்றிக்கிறேன். நீங்கள் அமுல் மாவு இருந்தால் அதையும் அடித்து விட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். பால்லாம் விட்டுட்டு நல்லா கலக்கி கொதி வர வரலையும் கிளறி கொடுங்க. கட்டி விழுவாமல் கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். இப்போ நல்லா கிளறினதுக்கு அப்புறம் டேஸ்ட்டுக்காக வேண்டி உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஜீனி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு ஜீனி போட்டிருக்கேன். கண்டென்ஸ் மில்க் ஒரு டப்பா சேர்த்துக்கிறேன். இன்னும் டேஸ்ட்டு அதிகப்படுத்தி கொடுக்கும் இது சேர்க்கும்போது. ஸோ நம்ம அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறதுனால ஒரு டப்பா ஊற்றிக்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு செய்கிறதுனா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். வாசனைக்கு நீங்கள் ஏலக்காய் தூள் அரைச்சி வச்சுருந்தா அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கஞ்சி ஜவ்வரிசி எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து பக்குவமாக வந்துருச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இனிப்பு வேணும்னா நீங்கள் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். இப்போ வாசனைக்கு கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். கடைசியாக நம்ம ஜிஆர்பி நெய் இருக்குல்ல ஃபைனலாக, அது ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னா வாசம் கம கம கமன்னு இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரம்பம் இலையும் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஸோ thank you for வாட்சிங்.